நாலு மணிக்கு சீட்ல உட்கார்றான், என்ன கதிக்காவும்? பசியில உட்கார்ந்துக்கிட்டு தீர்ப்பளிச்சான தீர்ப்பாவா இருக்கு? அப்ப நீதி வழங்க, அதாவது மனிதர்களுக்கு நீதி கரெக்டா கிடைக்கணும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பர்டிகுலர் சம்பவத்துல சொல்றாங்க, கோபமா இருந்தா தீர்ப்பளிக்காத. இதுல எவ்வளவு மேற்று விஷயங்கள் இருக்கு. பஞ்சாயத்து பண்ணக்கூடியவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கேஸ் வருது, அவர் ஒரு பஞ்சாயத்து பண்ணி முடிக்க நினைக்கிறாரு. அவர் தன்னை இயல்பாக இருக்கிற நேரத்தில் தான் அதை கையாளணுமே தவிர அவருக்கு இயல்புக்கு எதிரான ஒரு காரியத்துல ஒரு நிலைமையில் அவர் இருந்தாரேயானால் அதை கொஞ்சம் தள்ளி வைத்துக் கொள்ள வேண்டும். அது கொஞ்சம் டைம் போட்டுக்கிறணும். பாத்ரூம் எல்லாம் போயிட்டு வந்து ஃப்ரெஷ் ஆகி உட்கார்ந்து கொண்டு ரெண்டு இட்லி பிச்சு போட்டுக்கிட்டு அல்ல கோபத்தை அடக்கி கொண்டு என்ன செய்யணும், வந்து தீர்ப்பளிக்கணும். இப்படின்னு இந்த ஒரு ஹதீஸை வைத்துக் கொண்டு, கோபமா இருக்கும் பொழுது நீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதே என்ற ஒரு ஹதீஸை வைத்துக் கொண்டு இது மாதிரி உள்ள எல்லாத்தையும் எடுக்கலாமே. இதான் கியாஸ். இல்லைங்களா? கோபமா இருக்கும்போது தீர்ப்பளிக்காதேங்கிறதுக்கு பேரு நஸ்ஸும்பாங்க. நேரடியான கருத்தை வந்து நஸ்ன்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடிய கருத்தை கியாஸ்ன்னு சொல்லுவாங்க. நஸ் என்ன சொல்லுது உங்களுக்கு? நஸ்ல என்ன? கோபமா இருந்தா தீர்ப்பளிக்க கூடாது, இது நஸ். ஆத்து மூத்திரம் மூத்திரத்தை அடக்கிட்டு தீர்ப்பளிக்க கூடாதுங்கிற கியாஸ். இப்படி நிறைய எடுத்துக்கொள்ளலாம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னா, இன்னொரு சம்பவத்துல யுகம் கியாமத்து நாள் வரப்போகுது, உலகம் அழியக்கூடிய நாள் ஒரு நாள் வருது, நம்ம நம்புறோம், ஒரு நாள் அழியும், நெருங்கி கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் ஓரளவுக்கு பெரும்பாலும் வந்துவிட்டது. பெரிய அடையாளங்கள் ஒரு பத்து சொன்னாங்க பாருங்க, அதான் இன்னும் வரல. சின்ன சின்ன அடையாளங்கள் அவங்க சொன்னது பூரா இன்னைக்கு நம்ம தாண்டிட்டோம், அது பூரா நடந்து முடிந்து விட்டது. அந்த மாதிரி கியாமத்து நாளுடைய யுக முடிவு நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஜ்ஜால் என்ற ஒரு கொடியவன் வருவான். யுக முடிவு நாள் நேரத்தில் தஜ்ஜால் என்ற ஒரு கொடியவன் வருவான், அவன் இந்த உலகையெல்லாம் ஆட்டி படைப்பான், நான் தான் கடவுள் என்று சொல்லுவான், அவனிடமிருந்து சில அதிசயங்களை கூட அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுவான், அதை பார்ப்பவர்களுக்கு அவன் கடவுளாய் இருப்பானோ என்ற சந்தேகம் வரும் என்ற அளவுக்கு அவன் இந்த உலகத்தை ஆட்டி படைக்குவான். அந்த கட்டத்துல ஈசா நபி வந்து கொல்லுவாங்கன்ற அது டாபிக் வேற. அவன் எவ்வளவு நாள் இருப்பான்னு கேட்டா மொத்தமே நாற்பதே நாற்பது நாள் தான் இருப்பான். இவனுடைய ஆட்ட அட்டகாசம் ஆட்டம் பாட்டம் எல்லாம் எவ்வளவு நாளைக்கு நிக்கும்? வெறும் நாற்பது நாட்களுக்கு தான் இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிப்புட்டு அந்த நாற்பது நாள் விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்க தெரியுமா? நாற்பது நாள்ல ஒரு நாள், ஒரு நாள், ஒரே ஒரு நாள் மாத்திரம் ஒரு வருஷம் அளவுக்கு இருக்கும். நல்லா கவனிங்க, நாற்பது நாள் இந்த தஜ்ஜால் வந்து உலகத்துல ஆட்டம் போடுவான். அந்த நாற்பது நாள்ல ஒரு நாள் எப்படிப்பட்ட நாளா இருக்கும் கேட்டா ஒரு வருஷம் அளவுக்கு இருக்குமா.
போவே செய்யாதான். ஒரு வருஷத்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எவ்வளவு எவ்வளவு நேரம் எடுக்குமோ அவ்வளவு டைம் எடுக்குமோ அந்த ஒரு நாள் கழிகிறது. இன்னும் ஒரு நாள் எப்படி இருக்கும்னு கேட்டா ஒரு மாத அளவுக்கு இருக்குமா. இன்னும் ஒரு நாள் எப்படி இருக்கும்னு கேட்டா ஒரு வாரத்தின் அளவு இருக்குமா. மீதி உள்ள முப்பத்தி ஏழு நாட்களும் சாதாரண நாளாக இருக்கும். நாற்பது நாள் இருப்பான், முப்பத்தி ஏழு நாள் சாதாரணமான நாளா இருக்கும். முப்பத்தி எட்டாவது நாள் ஒரு வருஷம் அளவுக்கு இருக்கும், முப்பத்தி ஒன்பதாவது நாள் ஒரு மாசம் அளவுக்கு இருக்கும், நாற்பதாவது நாள் ஒரு வாரம் அளவுக்கு இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்ன உடனே சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, தஜ்ஜால் காலத்துல இருக்கிறோம்னு வச்சுக்கிறோம் நம்ம, ஒரு நாள் ஒரு வருஷம் அளவு இருக்குங்கிறீங்கள, அந்த நாளில் நாங்கள் ஒரு நாளுடைய தொழுகையை தொழுதா போதுமான்னு கேட்கிறாங்க. ஒரு நாள் முப்பத்தி ஏழு நாள் விட்டுருவோம், ஒரு நாள் நீங்க சொல்றீங்க பெருசா இருக்கும், அதாவது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அளவுக்கு பெருசா இருக்கும்னு சொல்றீங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய நீண்ட நேரங்கள் கொண்ட அந்த ஒரு நாளில் மொத்தமே நாங்கள் அஞ்சு வேளை தொழுதா போதுமா, ஒரு வருஷ தொழுகையை தொழுவணுமா? சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ஃபக்துரு, அப்படி தொழுவ முடியாது, நீங்கள் கணக்கிட்டு கொண்டிருங்கள், வருஷ தொழுதான் தொழுதாங்க, வருஷ தொழுதான் தொழுவணும். இப்ப ஒரு வருஷம், அதாவது ஒரு நாள் ஒரு வருஷம் அளவுக்கு இருக்கும்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆறு மாசம் பகலா இருக்கும்னு அர்த்தம். அதான அர்த்தம். ஆறு மாசம் இரவாகும் அர்த்தம். அதனால அப்பதானே ஒரு நாள் ஆகும். ஒரு ஒரு நாள் என்பது ஒரு வருஷம் என்று ஆவதாக இருந்தால் பகல் வந்து ஆறு மாசம் இருக்கும், இரவு ஆறு மாசம் இருக்கும், அவ்வளவு நேரம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஆறு மாச பகலுக்கும் சேர்த்து நீங்க என்ன செய்யணும்? ஆறு மாச தொழுகையை தொழுவணும். அதாவது பகல்லே மகரிப் தொழுவணும், பகல்லே இஷா தொழுவணும், பகல்லே சுபுகு தொழுவணும், பகல்ல தான் லுஹரும் தொழுவணும், பகல்ல தான் அசரும் தொழுவணும். எப்படி பண்ணிக்கிறேன்னு இருபத்தி நாலு மணி நேரத்தை கணக்கு பண்ணி இந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஆறு மணிக்கு சுபுகு, ஒரு மணிக்கு லொஹரு, அஞ்சு மணிக்கு அசரு, ஆறரை மணிக்கு மகரிபு, எட்டு மணிக்கு இஷா, மறுபடியும் டைம் தான் ஓடுமே, டைம் தான் ஓடுமே, மறுபடியும் ஆறு மணி ஆகும், அது பகலா தான் இருந்துகிட்டு இருக்கும். அப்ப இந்த மாதிரி கணக்கு பண்ணி தொழுது கொள்ளுங்கன்ற சொல்ல சொல்லிட்டாங்க தஜ்ஜால் வரும்பொழுது. இது தஜ்ஜால் வரும்போது உள்ள மேற்று மட்டுமே வழங்கி கொண்டோமே ஆனால் அது நஸ், அது ஓகே. ஆனால் இன்றைக்கு நவீன யுகத்துல எவ்வளவு பிரச்சனைக்கு தீர்வு தெரியுமா? அந்த தஜ்ஜாலுடைய இந்த hadhees வந்து இன்னைக்கு துருவ பிரதேசங்கள்ல வாழ்றாங்க. பல்கேரியா, வட துருவம் பகுதிகளில், பல்கேரியா போன்ற பகுதிகளில் மக்கள் வாழ்றாங்க. அங்க வந்து பனிப்பொழிவுகள் இருக்கும், தண்ணியே இருக்காது. கடலுக்கு மேல பனிகள் படர்ந்திருக்கும். கடலை ஓட்ட போட்டு மீன் பிடிச்சு பிடிச்சி திம்பாங்க. அங்க எக்ஸிமோக்கள் சொல்லக்கூடியவர்கள் வந்து கடலுக்கு மேல பாறை பாறையா பனியா இருக்கும், அதை குடஞ்சு ஓட்ட போட்டு உள்ள கையை விட்டு மீன்களை பிடிச்சி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரதேசம் இருக்கிறது. ஏன் அப்படி இருக்குது என்று கேட்டால், அந்த பகுதிகளில் ஆறு மாதம் பகலாகவும் ஆறு மாதம் இரவாகவும் இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து நேரடியாக எப்படி சுத்துதுன்னு கேட்டா, பூமத்திய ரேகையிலிருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு டிகிரி வடக்கு பக்கம் சாய்ந்து சுத்துகிற காரணத்தினால் ஒரு பக்கம் அந்த அந்த உச்சிக்கு பூமத்திய ரேகையில் நடுவுலயே சுத்திக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா இதை பார்த்து எல்லா பக்கமும் சமமாப்படும்.
சூரியன் இப்படி இருக்குன்னா இப்படி கிராஸ் எப்படி சுத்துது, அதுதான் போட்டிருப்பாங்க. உலக உருண்டையில பூமத்திய ரேகை தனியா இருக்கு, அப்படி கிராஸ் பண்ணி சூரியன் பூமியுடைய அந்த ஓட்டம் ஒரு தனியா காட்டியிருப்பாங்க உலக உருண்டையை பாத்தீங்கன்னா. அப்போ இருபத்தி ரெண்டு டிகிரி சாய்ந்து சுத்துற காரணத்தினால ஒரு ஆறு மாச காலத்துக்கு வந்து அந்த துருவ பிரதேசங்கள்ல பகலாவே இருக்கும், இன்னொரு ஆறு மாச காலத்துக்கு வந்து இரவாவே இருக்கும். இப்ப துருவ பிரதேசங்கள்ல நம்ம வாழ வேண்டிய நிலை வந்துச்சுன்னு வைங்க. அப்ப ஒரு வருஷத்துக்கு சேர்த்து நீங்க ஒரு நோன்பு வைக்க முடியுமா? வைக்க முடியாது. ஒரு நாள் கணக்கு எடுக்காது. அப்படின்னா ஆறு மாசம் திங்காம இருந்துடணும் பகல் புறம். முடியுமா அது? பகல் புறா இந்த ஒரு லாஜிக் இருக்குதான் ஒருத்தர் கேட்டான்னு சொன்னா அவ வை வச்சுட்டு போ, நல்லா வை, ஒரு நாள் எடுத்துக்கிறியா? நோம்புல வச்சு பிடிக்கணும், இருக்கணும். நோம்பு வச்சு பிடிச்சா என்ன ஆகும்? சரி ஒரு நாளைக்கு ஒரு நோம்பு வை. எப்படி வைக்கணும்? ஆறு மாசம் சாப்பிடவே கூடாது, பகல் பூரா, ராத்திரி பூரா ஆறு மாசம் சாப்பிடு இருப்பான் அவன். அப்ப அதுக்கு என்ன பண்றது? தீர்வு என்ன? இதுதான் தஜ்ஜால் தான் தீர்வு. அவன் வரும்போது கணக்கு பண்ற மாதிரி இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரமா கணக்கு பண்ணிக்கிட்டு ஒரு நாள் போச்சு, இது திங்கள், இது சூரியன் இருந்துகிட்டே தான் இருக்கு, நம்மளா திங்கள், நம்மளா செவ்வாய், நம்மளா புதன் போட்டுக்கிற வேண்டியதுதான். அப்படி பிரிச்சுக்கிட்டு போயிருக்க பாக்குறாங்க. இப்ப சந்திர மண்டலத்துக்கு நம்ம போயிட்டோம். வாழலாம்னு கூட சொல்றாங்க. வாழ முடியாது, செயற்கையா வாழலாம், அதுல காத்து இல்லாம வாழ முடியாது. முதுகுல ஆக்சிஜனை கட்டிட்டு போறாங்க. ஆக்சிஜன் இருக்கிறதுனால ஆக்சிஜன் மூலமாக வாழ கொஞ்ச நாளைக்கு வாழலாம், ஒரு நாள் பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு வாழலாம்னு வைங்களேன். அப்படி போயிட்டோம். ஒரு முஸ்லீம் ஆம்ஸ்ட்ராங் பதில் அப்துல் காதர் போயிட்டான். ஆம்ஸ்ட்ராங் போனான்ல, அதுக்கு பதில் அப்துல் காதர் பிடிச்சி அனுப்பி விட்டாங்க. அவன் எப்படி சொல்லுவான்? சூரியன் மறையணும், உதிக்கணும், வகுத்து மகரிப் எப்படி பார்ப்பான் அவன்? இஷாவை எப்படி பார்ப்பான்? சூரியன் உச்சிக்கு வந்துருச்சான்னு எப்படி பார்ப்பான்? அவன் இருக்க வேற பூமியில இருந்தா தான் எல்லாம் தெரியும். பூமியில இருந்தா தான் சூரியன் உதிக்குதா மறையுதா உச்சியில இருக்குதா என்ன லெவல் விளங்கும். இவன் பூமியை விட்டு எடுபட்டு சந்திரனுக்கு போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். இவன் எப்படி பண்ணுவான்? கணக்கு பண்ணிட்டு போடா, இருபத்தி நாலு கணக்கு பண்ணிட்டு செய்ய, ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்தை கணக்கு பண்ணி இதான் சுபுகு இதான் லொஹர்னு அவன் தொழுவணுமே தவிர, ஒரு வருஷம் இருந்தாலும் சரி ஒரு வருஷ தொழுகையை தொழுது விடலாம். இது எங்க இருந்து வழங்குது? இதுக்கு நேரடியா இருக்கான்னு கேட்டா நேரடியா இதுல இருந்து வழங்காத உங்களுக்கு? தஜ்ஜாலுடைய hadhees வழங்க முடியாதா? தஜ்ஜாலை பற்றி பேசுறது நஸ்ஸு, அதுல இருந்து சந்திர மண்டலத்துக்கு வழங்கலாம். செவ்வாய்க்கு போறியா போடா, நீ செவ்வாய்க்கு போனாலும் இந்த சட்டம் உன்னை துரத்திக்கிட்டு வரும். நீ சொந்த சந்திரனுக்கு போனாலும் சரி இந்த சட்டம் உன்னை பின்தொடர்ந்து வரும். இஸ்லாமிய சட்டத்திலிருந்து தப்பிக்கவோ விடுபடவோ உனக்கு முடியாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கிறது. அப்ப இந்த கியாஸ் என்பது வந்து இன்னும் நிறைய இருக்கு. கியாஸ் அப்படி சுபுகு வரைக்கும் சொல்லிட்டு போகலாம். நிறைய சட்டங்கள் கியாஸ் அடிப்படையில நம்ம செஞ்சு கொண்டிருக்கிறோம். அது சுபுகு வரைக்கும் போகும். இந்த இந்த உதாரணங்கள் அறிவுடைய மக்களுக்கு போதும். இது எதுக்கு நீ தனி ஆதாரம்னு சொல்ற? அது hadhees தானப்பா. செவ்வாய்க்கு போனா சந்திரனுக்கு போனா ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்தை ஒரு நாள் என்று கணக்கு பண்ணி கொள்ள வேண்டும் என்று சொல்வது கற்பனையா ஹதீஸா? hadhees.
அது தனி ஆதாரம் கிடையாது. ஹதீஸில் மறைமுகமாக சொல்லப்பட்டது, நேரடியாக சொல்லப்பட்டது தஜ்ஜாலு, மறைமுகமாக சொல்லப்பட்டது வந்து சந்திரமண்டலம், வட துருவம் தென் துருவம். இப்படி முடிவு எடுக்கலாம்ல. இதை போட்டுக்கிட்டு ஆட்களை குழப்பி அது கியாசு கியாசுன்னு சொன்னான்னு வைங்க, கியாசுன்னா எந்த ஹதீஸ்ல ஆதாரம்னு கேட்கணும். கியாசுன்னு ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாது. இந்த சட்டத்தை நீ வகுப்பதற்கு எந்த hadhees துணை செய்துன்னு கேட்கணும். அதே நேரத்தில் இபாதத்துகளில் கியாசு கிடையாது. ஹராம் ஹலால்கள் கியாஸ் இருக்கே தவிர இபாதத்துகள் இருக்கிற முறைகள். இப்ப சுபுக்கு ரெண்டரை காத்து தொழுகிறோம், அதனால என்ன செய்யறது? சுபுக்கு ரெண்டரை காத்துனால அதே மாதிரி நான் லொஹருக்கு ரெண்டரை காத்து சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே மாதிரி கியாசுக்கு இன்னொரு முக்கியமான சரத்து என்ன தெரியுமா? நேரடியாக குர்ஆனிலோ ஹதீஸிலோ சொல்லப்பட்ட நஸ்ஸுக்கு முரணாக கியாஸ் வந்துடக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை இப்படித்தான் செய்யணும் ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்களே ஆனால் நீ கியாசில இருந்து வந்து எடுக்கக்கூடாது. நேரடியா ஒன்றை சொல்லி இருக்கும் பொழுது சுத்தி வளைச்சுக்கிட்டு எடுக்கக்கூடாது. நேரடியா சொல்லப்படாத விஷயத்திற்கு தான் நீங்க கியாசுக்கு போகணும். நேரடியாகவே ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயமா இருந்தால் ஹதீஸுக்கு போயிட வேண்டியதுதான். ஹதீஸிலேயே குர்ஆனிலேயே சொல்லப்படாத விஷயமாக இருந்த இந்த கியாசு கூடங்க அல்லாவே அழகா அந்த கியாஸ் அடிப்படையில் பேசுறான். எப்படி பேசுறான்னு கேட்டா, ஒரு மக்கி போன எலும்பை ஒருத்தன் எடுத்துக்கிட்டான். யாசீன்ல வரும், யாசீன்கிற அத்தியாயத்துல முப்பத்தி ஆறாவது சூறாவுல வருது. மக்கி போன எலும்பை எடுத்துக்கொண்டு வந்து கேட்கிறான், மை யுஹீல் இலாம வஹிய ரமீம், மக்கி போனதை உயிராக்குறவன் யார்? மக்கி போச்சுலப்பா, இதை உயிராக்குவன் யாருன்னு கேட்கிறான். நான் உயிராக்குவேன்னு சொன்னால் அது நேரடி பதில். அல்லாஹ் என்ன பதில் சொல்றான்? முத முதல்ல எவன் படைச்சான் அவன் உயிராக்கும் போட. இந்த எலும்ப முத முதல்ல ஒருத்தன் படைச்சான்ல, இது ரெண்டாவதுல படிக்கிறேன்னு இப்ப கேட்கிற நீ, ஃபர்ஸ்ட் ஒருத்தன் படைச்சான் இல்லையா, அவன் உயிராக்குவான் என்று பதில் சொல்லுங்கிறான் அல்லாஹ். இது கூட கியாஸ் தான். ஏற்கனவே ஒருத்தன் இதை படைச்சிருந்தாண்டா இதையும் படைக்கத்தானே செய்வான். உங்களுக்கு கியாஸ் வருதா இல்லையா? அப்ப மறுமையை நம்பக்கூடிய நம்பாத மக்கள் என்ன பண்றாங்க? அது எப்படி அல்லாஹ் நம்மளை திருப்பி படைப்பான்னு கேட்கறாங்கல்ல. அதுக்கு அல்லாஹ் இன்னொரு இடத்துல பதில் சொல்றான், அன்தும் அசத்து ஹல்கன் அமிசமாவு பனாஹா வ ரஃபா சம்கஹா வ சவ்வாஹா வ அக்தஸ லைலஹா வ அஹ்ரஜ லுஹாஹா வல் அர்ல பாததாலிக தஹாஹான்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு பதில் இப்படி விடுறான் அல்லாஹ். அவன் என்ன கேட்கிறான்? அது எப்படி இறந்தவர்களை உயிராக்குவான்னு கேள்வி கேட்கிறான். அல்லாஹ் கியாஸ்ல அடிக்கிறான் பதில். எப்படி அடிக்கிறான்? அடை, உன்னைய படைக்கிறது கஷ்டமா, இந்த வானத்தை படைக்கிறது கஷ்டமா? என்னடா கேட்கிற நீ? நான் வானத்தை படைச்சிருக்கிறேன், அதுல இரவு பகலை உண்டாக்கி இருக்கிறேன், தானியங்களை முளைக்க செஞ்சிருக்கேன், எவ்வளவு பெரிய செட்டிங் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை விட்டு போட்டு என்னைய படைக்க கேட்குமான்னு கேட்கிற. இந்த பிரம்மாண்டமான கோள்களுக்கு மத்தியில நீ ஒரு கடுகுக்கு சமமா இருப்பியா? நீ என்னடா என்னைய படைக்க முடியுமான்னு கேட்கிற? எதை படைச்சிருக்கிற பாரு, இதான் கியாசு. ஓ, அதை படைச்சா இதை படைக்கத்தானே செய்வான். அதாவது பெருசா சொல்லிட்டா சின்னது அடங்கிருமுலங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பெற்றோர்களை சி என்று சொல்லாதே, தாய் தகப்பனாரை பார்த்து எவ்வளவுதான் கோவம் வந்தாலும் சீ போ அப்படின்னு சொல்லக்கூடாதான். இதை வச்சுக்கிட்டு நான் சொல்லலாம், பெற்றோரை அடிக்க கூடாதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்லலாம்? அட சீன்னு சொல்லக்கூடாது, அடிக்கலாமா? இதான் ஆதாரம். இது சீ சொல்லக்கூடாதுன்னு இருக்கு, அடிக்க கூடாதுன்னு இருக்கா? அடிக்க கூடாதுன்னு தனி ஆதாரம் தேவையில்லை. பெற்றோரை சீ என்று சொல்லக்கூடாது என்று சொன்னால் அதற்குள்ள அடிப்பது அடங்குமா அடங்காதா? தாராளமா அடங்கும். சீ என்று சொல்வது குறைந்த அளவுக்கு தொல்லை தரக்கூடியது, அடிக்கிறது என்பது அதிக அளவுக்கு தொல்லை தரக்கூடியது. குறைந்த தொல்லையை கொடுக்காதன்னா அவனை வந்து அடிக்காதன்னா கொல்லலாமா? நானே ஒரு மனுஷன் சொல்றேன், அவனை அடிக்காத பாங்கிறேன், நீ அடிக்க கூடாதுன்னு சொன்னேன், அதை குத்திட்டு வந்துட்டாங்க. சொல்ல முடியுமா? நான் போய் சொல்றேன், இவன் அடிக்காத பாங்கிறேன், இவன் என்ன செய்யறான்? அருவாளை தலையை தூக்கிட்டு வந்தான். நீங்க அடிக்காத சொன்னீங்க, அதனால நான் கொத்தி போட்டு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால இதுதான் கியாஸ் விளங்கிக்கிறங்க. இந்த மாதிரி கியாசுகள் வந்து இபாதத்துல நஸ் தெளிவான ஆதாரங்கள் இருக்கும் பொழுது எடுக்கக்கூடாது. இதை புரிந்து கொண்டோமையானால் இஸ்லாத்தினுடைய அடிப்பதை குர்ஆன் hadhees மட்டும்தானே தவிர மூணாவது கிடையாது. கியாஸ் ஒண்ணு தனியா கிடையாது என்பதை நீங்கள் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து குறைந்த நேரத்தில் சொல்ற தலைப்பு இல்ல. இந்த தலைப்பு வந்து மூன்று நான்கு மணி நேரங்கள்ல சொன்னாதான் அந்த முழுமை அடைகிற அளவுக்கு இந்த sahaba க்களை பின்பற்றுறது இல்ல, சலபசாலி என்னமோ சொல்றாங்க. அந்த குறிப்புகளை எல்லாம் நான் இப்ப சொல்லல, ஏன்னா அவங்க கிளைமேட் சரியில்லை, அடுத்தடுத்த வேலைகள் இருக்கு, நேரம் முடிந்து விட்ட காரணத்தினால இதோட இந்த இந்த டாபிக் இது போதும், அறிவுடைய மக்களுக்கு இது போதும். இந்த வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி ஜெயினுல் ஆப்தீன். தேவைப்படும் வசனங்களுக்கான தெளிவான விளக்கங்கள், அரபு கலை சொற்களுக்கான விளக்கங்கள், எந்த தலைப்பை பற்றிய வசனத்தையும் மிக எளிதாக தேடியெடுக்கும் வகையிலான விரிவான பொருள் அட்டவணை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வரலாறு, குர்ஆன் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான சான்றுகள். இத்துடன் அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் இருநூறு மட்டுமே. வெளியீடு மூன் பப்ளிகேஷன், நம்பர் மூன்று, போஸ்ட் ஆபீஸ் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number double five six nine zero eight one zero.
Media World வழங்கும் புதிய தலைப்புகள் சில. இஸ்லாத்தை புரிந்து கொள்ளாத முஸ்லிம்கள், இஸ்லாத்தில் இறை நம்பிக்கை, சத்தியமே வெல்லும், சுனாமி, சத்தியம் எது அசத்தியம் எது, வழிகெடுப்பவர் யார், எதிர்ப்பை வென்ற ஏகத்துவம், திருக்குரான் வாழும் அற்புதம், இறுதி நபியின் இறுதி எச்சரிக்கை, வெள்ளிமேடை, தேன் துளிகள், முப்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் நடந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் மற்றும் எழுநூறுக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் சகோதரர் பி ஜே அவர்கள் பேசிய சீடிக்கள் கிடைக்கும் இடம் Media World, eighty one Angappan Street, Mannady, Chennai one. Phone number two five two three four six eight five. Mobile number nine eight four zero six three nine seven zero six.